رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அல் குர்ஆனில் சூரா யூசுப் அத்தியாயத்தில் சொல்லப்பட்டுள்ளதன் பிரகாரம் கிணற்றுக்குள்ளிருந்து மீட்கப்பட்ட சிறுவனாகிய நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வாங்கியவர் அவரை கொண்டு வந்து விற்ற நாடு எது? இதுக்கான ஆன்சர் எகிப்து. அல்ஹம்துலில்லா, dhulhajj மாதம் பிறந்துவிட்டது. இதில் உள்ள முதல் பத்து நாட்கள் சிறப்பானது. இந்த நாட்களில் நாம் செய்யும் ஒவ்வொரு அமலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக விரும்புகின்றான். எந்த அளவுக்கு என்றால், வருடம் முழுக்க நீங்கள் செய்த அமல்களை ஒரு புறத்திலும் dhulhajj மாதத்தின் முதல் பத்து நாட்களில் செய்த அமல்களை மறுபுறத்திலும் வைத்தால் அல்லாஹ் தேர்ந்தெடுப்பது dhulhajj மாதத்தின் அமல்களை தான். அந்த அளவுக்கு இந்த நாட்களில் செய்யப்படும் அமல்களை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். அதனால் அதிகமாக தௌபா செய்தல், திக்ர் எடுத்தல், குர்ஆன் ஓதுதல், நோன்பு வைத்தல், சதகா கொடுத்தல், உபரியான தொழுகைகளை தொழுதல் என இந்த மாதத்தின் முதல் பத்து நாட்களை அலங்கரிக்க வேண்டும். ரமதான் மாதத்தின் கடைசி பத்து நாட்கள் வந்துவிட்டால் எப்படி நாம் அதிகமாக இபாதத்களை செய்ய ஆர்வம் காட்டுகிறோமோ அதுபோல dhulhajj மாதத்தின் முதல் பத்து நாட்களில் அதிகமாக இபாதத்களில் ஈடுபட வேண்டும். இன்னைக்கு நான் சிம்பிளான ஒரு மூன்று திக்ருகளை சொல்ல போறேன். இந்த மாதத்தின் முதல் பத்து நாட்களில் இந்த திக்ருகளை மட்டும் அதிகமாக ஓதிவிட்டால் போதும். இந்த மாதத்தின் இந்த நாட்களின் முழு பலனை அடைந்து கொள்வீர்கள். நீங்கள் எடுக்கும் இந்த திக்ருகள் நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் மிக விருப்பப்பட்டதாக இருக்கும். இதன் மூலம் உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் அவன் நீக்கிவிடுவான். நீங்கள் கேட்டதை தாராளமாக அவன் தருவான். அந்த திக்ருகள் என்ன என பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். dhulhajj மாதத்தின் முதல் பத்து நாட்கள் பிறை ஒன்று முதல் பத்து வரை என பத்து வீடியோக்கள் நம்ம சேனல்ல போடப்படும். அதில் ஒவ்வொரு நாளும் ஒரு துவாவை மட்டும் சொல்வேன். குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதி போடுவேன். வழக்கமாக கேட்கும் கொஷின் ஆன்சர் இருக்காது. வெறும் துவா, அதன் எண்ணிக்கை மட்டும்தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் அந்த வீடியோவை ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக ப்ளே பண்ணி விடுங்க. சும்மா இல்லாமல் நீங்களும் சேர்ந்து ஓதுங்க. இந்த நாட்களில் நான் போடுற பத்து துவாக்களும் மிக மிக சிறந்த பலம் வாய்ந்த துவாக்களாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு அந்த துவாக்களை ஓதி துவா செஞ்சா போதும். இந்த பத்து நாட்களில் உங்கள் எல்லா பிரச்சனையும் இன்ஷா அல்லாஹ் தீரும். இதை ஒரு சேலஞ்சாக கூட எடுத்துக்கலாம். பத்து நாட்கள் தொடர்ந்து இதை ஓதுனா நிச்சயம் உங்கள் எல்லா கவலைகளுக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் கிடைக்கும். அதனால் இனி வரும் வீடியோக்களை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ dhulhajj மாதத்தின் முதல் பத்து நாட்களும் தொடர்ந்து அவசியம் ஓத வேண்டிய முக்கியமான அந்த மூன்று திக்கர்கள் என்னன்னு பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபா ஒருவர் dhulhajj மாதத்தின் முதல் பத்து நாட்கள் எதை ஓதுவது சிறந்தது என கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தஹ்லில் அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ், தக்பீர் அதாவது அல்லாஹு அக்பர், தஹ்மீத் அதாவது அல்ஹம்துலில்லா. இந்த மூன்று திக்ர்கள் அதிகமாக ஓதுங்கள் என கூறினார்கள். அல்ஹம்துலில்லா, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் என இந்த மூன்று திக்ர்களையும் இந்த மாதத்தில் ஓத வேண்டியது அவசியம். குறிப்பாக இந்த திக்ரை ஓதுங்க, இந்த துவாவை ஓதுங்க என வேறு எந்த துவா திக்ர்களையும் நபி அவர்கள் கூறவில்லை. அவர்கள் பிரத்யோகமாக கூறிய திக்ர்கள் இவை. எத்தனை முறை எனவும் கூறவில்லை, அதிகமாக கூறுங்கள் என கூறினார்கள். அதனால உங்களால முடிஞ்ச அளவு ஓதுங்க. ஒவ்வொரு திக்கரையும் ஒரு நாளைக்கு குறைஞ்சது நூறு முறை கூறலாம். ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு இந்த திக்ர்களை முப்பத்தி மூன்று முறை ஓதலாம். இரவு தூங்கும் முன் முப்பத்தி மூன்று முறை ஓதலாம். இப்படி ஒரு நாளில் பல சந்தர்ப்பங்களில் இந்த திக்ர்களை அதிகமாக ஓதுற மாதிரி பார்த்துக்கங்க. பிறகு உங்களுக்கு தெரிஞ்ச துவாக்களை திக்ர்களை ஓதலாம். இப்படி நாம் சிறப்பாக இந்த நாட்களில் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறும்போது நிச்சயம் அல்லாஹ் நம்மை பொருந்தி கொள்வான். நாம் ஒன்றை கேட்டால் பத்தாக தருவான். நாம் கேட்கும் துவாக்களுக்கு ஒருபோதும் மறுப்பு இருக்காது, எல்லாம் நிறைவேறும். இந்த பத்து நாட்களை சரியாக பயன்படுத்தி இறைவன் உதவியை அதிகம் பெற முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். தங்கள் கரங்களாலேயே பாறைகளை குடைந்து அதில் குகைகளை அமைத்து வாழ்ந்த சமூகத்தினர் என்று அல் குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ள சமூகம் எது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.